இவ்வளவு துன்பங்களை நீங்கள் பார்க்கின்றீர்களே, அல்லாஹ்வின் தூதரே, இந்த துன்பங்கள் அகல வேண்டும் என்று அல்லாஹ்விடம் நீங்கள் முறையிட மாட்டீர்களா கேட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஏன் இவ்வளவு குறுகிய காலத்தில் அவசரப்படுகிறீர்கள்? உலகத்தில் ஏற்படுகிற துன்பங்களை கண்டு அஞ்சுகிறீர்களா? பதட்டம் அடைகிறீர்களா? உடனடியாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்து இந்த துன்பங்கள் போக்கப்பட வேண்டும் என்று அவசரப்படுகிறீர்களா? உங்களுக்கு முன்பு வாழ்ந்த சமுதாய மக்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? என்னுடைய இறைவன் அல்லாஹ் என்று சொன்னதற்காக அவர்கள் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமான சம. மணலிலே குழி தோண்டப்பட்டு அதில் அவர் நிறுத்தப்படுவார். ரம்பம் கொண்டு வரப்படும். இரும்பாலான ரம்பத்தால் அவருடைய உடல் இருக்கூறாக பிரிக்கப்படும். பிரிக்கப்பட்ட போதிலும் கூட தாம் கொண்ட கொள்கையிலிருந்து பின்வாங்காதவராக அவர் இருந்தார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்தைய சமுதாயத்தில் நடைபெற்ற நிகழ்வினை எடுத்து கூறி அறிவுரை சொன்னார்கள். நபித்தோழர்களுக்கு இந்த அறிவுரையை வழங்கினார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய அம்சம் என்ன? நபிகள் நாயகம் எந்த லட்சியத்தை அவர்களுக்கு பதிய வைக்கிறார்கள் பாருங்கள். அவரை பாருங்கள், அவருடைய கொள்கை உறுதியை பாருங்கள், அவர் லட்சியத்தில் எவ்வளவு தெளிவாக இருந்தார் என்பதை பாருங்கள். தன்னுடைய குறிக்கோளில் தான் எதை அடைய வேண்டும் என்று நினைத்தாரோ அதை அடைந்தே தீர வேண்டும் என்கிற லட்சியம் அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்த காரணத்தினால் இவ்வுலகில் ஏற்படுகிற இழப்பை பற்றி பொருட்படுத்தவே இல்லை. எதை இழந்தாலும் பிரச்சனை இல்லை, பொருளாதாரத்தை இழந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்? தம்முடைய உடலை இருக்கூறாக பிரிக்கப்பட்டு உயிர் போனாலும் பிரச்சனை இல்லை என்று இருந்தார்கள். காரணம், லட்சியத்தை உள்வாங்கிக் கொண்டார்கள். இந்த உலகம் நமக்கு இலக்கல்ல, மறுமைதான் இலக்கு என்பதை உள்வாங்கிக் கொண்டதால் அவர்கள் செல்வத்தை திரட்டுவதின் பின்னால் செல்லவில்லை, பேர் புகழை அடைய வேண்டும் என்பதின் பின்னால் செல்லவில்லை. செல்வத்தை இழந்தார்கள், புகழை இழந்தார்கள், பட்டங்களை இழந்தார்கள், பதவிகளை இழந்தார்கள். மக்கள் மத்தியில் எல்லோரையும் போல் ஆடம்பரமாக சொகுசாக வாழ்வதற்குரிய வாய்ப்புகள் இருந்தும் அந்த ஆடம்பர வாழ்க்கையை துறந்தார்கள். தங்களுடைய உயிரை இழக்க வேண்டியது வந்தால் அதை செய்வதற்கும் தயார் என்று வந்தார்கள். காரணம், அவர்கள் லட்சியத்தில் தெளிவாக இருந்தார்கள். மறுமைதான் நம்முடைய இலக்கு, சொர்க்கம் தான் நம்முடைய இலக்கு. அதில் தெளிவாக இருந்ததால் இத்தகைய உறுதியான ஒரு பாதையில் அவர்களால் நடைபோட முடிந்தது. இன்றைக்கு நம்மால் அப்படி முடிகிறதா? நாம் அப்படிப்பட்ட நிகழ்வினை செய்ய முடிகிறதா? திருக்குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிற மற்றும் ஒரு வரலாற்றை நினைவு கூர்ந்து பாருங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு சொல்லப்படுகிறது.
ஃபிரௌனின் ஏற்பாட்டால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்களுக்கும் போட்டி. அல்லாஹ்வினுடைய அற்புதம் அங்கே நிகழ்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைத்தடியை போட்டார்கள், பாம்பாகவே மாறியது அல்லாஹ்வின் அற்புதத்தால். சூனியக்காரர்கள் கைத்தடியை போட்டார்கள், பாம்பு போல் தோற்றம் அளித்தது. பித்தலாட்டம் என்பதால், ஏமாற்று வேலை என்பதால் சூனியக்காரர்கள் உணர்ந்து கொண்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னிலையில் தங்களுடைய இறை நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள். தாம் செய்வது ஒரு போலி பித்தலாட்டம், ஃபிரௌனின் நிர்பந்தத்தால் இந்த காரியத்தில் நாம் ஈடுபட்டோம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்வது உண்மை, அது ஹக்கு, அது சத்தியம் என்பதை புரிந்து கொண்டார்கள். அந்த தருணத்திலேயே தாங்கள் இஸ்லாத்தை ஏற்பதாக, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இறைவனை பற்றி மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்தார்களோ அந்த இறைவனை நம்புவதாக தெரிவித்தார்கள். யார் முன்னிலையில்? ஃபிர்அவுன் முன்னிலையில். எந்த மன்னன், எந்த கொடுங்கோலன் மூசாவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சூனியக்காரர்களை ஒன்று திரட்டி கட்டாயப்படுத்தி அழைத்து வந்தானோ அந்த மன்னன் முன்னிலையில் தாங்கள் இஸ்லாத்தை ஏற்றதை தெளிவுபடுத்தினார்கள். நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டோம். இன்னா ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன் ரப்பி மூசா வ ஹாரூன். மூசாவும் ஹாரூனும் எந்த இறைவனை பற்றி பிரச்சாரம் செய்கிறார்களோ அந்த அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ்வை நாங்கள் நம்பிக்கை கொண்டு விட்டோம் என்று சொன்னார்கள். ஃபிரௌன் சும்மா விடுவானா? இன்றைய மோடி கூட்டமே சும்மா விடுவதில்லை. வட மாநிலங்களில் எங்களுடைய இறைவன் அல்லாஹுதான் என்று சொன்னால் அடித்தே கொல்லப்படுகிறார்கள். மாட்டிறைச்சி சாப்பிட்டால் அடித்தே கொல்லப்படுகிறார்கள். மாட்டின் தோலை உரித்தால் அவ்வாறு உரிக்கின்ற தலித்துகள் அடித்தே கொல்லப்படுகிறார்கள். வெறுமனே ஒரு ஆட்டிறைச்சியை வைத்திருந்தால் கூட இல்லை இல்லை நீ வைத்திருப்பது மாட்டிறைச்சி என்று சொல்லி அடித்து கொலை செய்யக்கூடிய மாபாதக கூட்டம் மோடியின் கூட்டம். இவர்களை விட பன்மடங்கு வெறி பிடித்தவன் ஃபிரௌன். அவன் முன்னிலையில் அவனால் அழைத்து வரப்பட்ட சூனியக்காரர்கள் தாங்கள் முஸ்லிம் என்று சொல்வதை ஒப்புக்கொள்வார்களா? ஃபிரௌன் ஒப்புக்கொள்ளவில்லை. எனக்கு முன்பாகவே குரலை உயர்த்துகிறீர்களா? என் அனுமதி இல்லாமல் மூசாவின் இறைவனை நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக அறிவிப்பீர்களா? உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை கொல்லப் போகிறேன், உங்கள் உயிரை காவு வாங்க போகிறேன் மிரட்டினான். வாய் வார்த்தைக்கு மிரட்டுபவன் அல்ல, சொன்னால் செய்வதற்குரிய அத்தனை அதிகாரமும் அவனுக்கு வழங்கப்பட்டிருந்தது. அந்த ஊரில் பிறக்கின்ற அத்தனை ஆண் குழந்தைகளையும் கொலை செய்தவன் தானே, அவனுக்கு இது எவ்வளவு சாதாரணமானது, சிரமமான ஒன்றாய் சொன்னதை செய்வான். அந்த மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் அஞ்சாமல் சூனியக்காரர்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்களுடைய ஈமானை வெளிப்படுத்துவதற்கு உன்னிடத்தில் அனுமதி கேட்க வேண்டுமா?
உன் அனுமதி எங்களுக்கு தேவையில்லை, நீ என்ன செய்ய வேண்டுமோ செய்து கொள். எங்களுடைய இறைவன் எங்களை மன்னிக்க வேண்டும், எங்களின் கடந்த கால தவறுகள் மன்னிக்கப்பட வேண்டும், அதை நம்பி நாங்கள் ஈமானை வெளிப்படுத்தி விட்டோம். நீ செய்ய வேண்டியதை செய். ஃபக்லிமா அன்த கால், உன்னுடைய தீர்ப்பை நீ வழங்கு. மாறுகால் மாறுகை வாங்க போகிறியா, சொல், செயல்படுத்து. பாலை மரத்தில் அறைந்து எங்களை கொல்ல போகிறாயா, கொல். அல்லது எங்களுடைய உடலை இருக்கூறாக அறுத்து கொல்ல வேண்டுமா, செய். ஃபக்லிமா அன்த கால், நீ என்ன தீர்ப்பளிக்க வேண்டுமோ தீர்ப்பளித்துக்கொள். இன்னமா தக்லி ஹாதிஹில் ஹயாத்தத் துன்யா, இந்த உலகத்தில் தானப்பா உன்னுடைய தீர்ப்பு. அற்பமான உலகம், நாங்கள் புரிந்து கொண்டு விட்டோம். எங்கள் லட்சியம் எங்களுக்கு தெளிவாக விட்டது, எங்கள் பயணம் எங்களுக்கு தெளிவாகிவிட்டது. இந்த உலகம் எங்களுக்கான பயணம் அல்ல, எங்களுடைய லட்சியம் இந்த உலகத்தின் மோகங்கள் அல்ல, மறுமைதான் லட்சியம், சொர்க்கம் தான் லட்சியம். அந்த லட்சியத்தை பெறுவதற்கு எதையும் இழப்பதற்கு தயார், எங்களையும் இழப்பதற்கு தயார், நீ செய்து கொள் என்று சொன்னார்கள். லட்சியத்தை உள்வாங்கியவர்கள். ஒரு முஸ்லிம் இப்படிப்பட்ட லட்சியத்தை உள்வாங்கிக் கொண்டால் கண்ணுக்கு முன்பாக அவனுக்கு தெரிகின்ற உலகில் அவனுக்கு ஏற்படுகிற எந்த துன்பமும் பெரிய துன்பமாகவே தெரியாது. நபிகள் நாயகம் வரலாற்றை பாருங்கள். அவர்கள் எதனை முற்படுத்தினார்கள்? அவர்கள் தம்முடைய லட்சியத்தில் தெளிவாக இருந்தார்கள். ஆகவே இந்த உலகில் ஏற்படுகிற சோதனைகளை பொருட்படுத்தவே இல்லை. அவையெல்லாம் இறைவனின் புறத்திலிருந்து நமக்கு தரப்படுகிற சோதனை தான் என்பதை புரிந்து கொண்டார்கள். பல நேரங்களில் அந்த சோதனைகளை நபிகள் நாயகம் எப்படி எடுத்துக்கொண்டார்கள்? நபிகள் நாயகம் சொன்னார்கள், அல்லாஹ் யாருக்கு எந்த அடியானுக்கு நன்மையை நாடுகிறானோ யுசீபு மின்ஹு, அந்த அடியாருக்கு சோதனையை வழங்குவான். ஆகவே ஒரு முஸ்லிம் தம்முடைய வாழ்வில், இந்த உலக வாழ்வில் சில சோதனைகள் ஏற்படுகிறது என்றால் அது இறைவன் நமக்கு நலவை நாடுகிறான், நம்முடைய குற்றங்களை போக்குகிறான், நம்முடைய பாவத்தை அழிக்கின்றான் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் நபிகள் நாயகத்தின் சிந்தனையாக இருந்தது. நபிகள் நாயகத்திடம் பாடம் பயின்ற நபித்தோழர்கள் அவர்களும் மறுமையே லட்சியம் என்று கருதி செயல்பட்டார்கள். மனிதன் என்கிற முறையில் பல பிழைகள் அவரிடத்தில் இருந்தும் கூட மறுமைதான் லட்சியம், சொர்க்கத்தை பெற வேண்டும், அந்த சொர்க்கத்தை பெறுவதற்கு எதை இழப்பதற்கும் தயார் என்பதில் தெளிவாக உறுதியாக இருந்தார்கள். இந்த மார்க்கத்திற்காக அவர்கள் செய்த தியாகம் அதைத்தான் வெளிப்படுத்துகிறது. பொருளாதாரத்தை விட்டுவிட்டு, சொத்து பத்துக்களை விட்டுவிட்டு, குடும்பத்தை விட்டுவிட்டு, எவ்வித ஆதரவும் இல்லாமல் அனாதையாக அகதியாக மதீனாவிற்கும் அபிசீனியாவிற்கும் புலம்பெயர்ந்து அவர்களால் செல்ல முடிந்தது என்றால் அவர்கள் லட்சியம் தெளிவாக இருந்தது. மறுமைதான் நம்ம லட்சியம். இந்த ஊர்ல தான் பிறந்தோம், இங்குதான் வாழ வேண்டும். ஆனால் இந்த மார்க்கத்தை கடைபிடித்துக் கொண்டு இந்த ஊரில் வாழ முடியவில்லை. அப்படி என்றால்